ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia, Packia three sixty. நம்ம நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து இப்போ நம்ம புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தோட அப்டேட்டுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ இங்கே வேலை என்னென்ன வேலை நடக்குது, எந்த அளவுக்கு வேலை முடிச்சிருக்காங்க, இது எப்போ திறப்பாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நான் தரேன். இப்போ வந்து போன வாரத்தில் வந்து ஃபுல்லாக வந்து சோதனை ஓட்டம் பார்த்தாங்க. அது எந்த அளவுக்கு போயிருக்கு, அதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்படியே நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. என்னோடய முந்தைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் வேலை ஆரம்பிச்சதுலேருந்து மற்றதுலேருந்து எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோக்குள்ளே போய் அந்த வீடியோவும் பாருங்கள். சரி வாங்க, அப்படி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பெரிய பெரிய கிரேன் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ ஒரு கிரேன் தான் இருக்குது. அங்கே ஃபிட்டிங்ஸுக்கு சென்ட்ரு பிரிட்ஜில் ஃபிட்டிங்ஸுக்கு தேவையான ஜாமான்லாம் இங்கே இருந்துச்சு. எல்லாத்தையுமே இப்போ வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டாங்கன்னா கொண்டு போய் சென்டரில் சேர்த்துட்டாங்க. அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வேலை முடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வேலைகள் தான் இருக்குது. சமீபத்தில் நமக்கு ஒரு புதிய டெக்னாலஜியோட ஒரு வெர்டிக்கல் புதிய ரயில்வே பாலம் கிடைக்குன்னு நம்புகிறோம். அது எப்போ திறக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா வாங்க அப்படியே பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து முன்ன வந்து நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மண்டபத்து சைடு கேடரெல்லாம் போட்டாங்க, அந்த ரயில்வே கேடரெல்லாம். இப்போ இங்கே இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. போட ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது. ஆனால் ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே போட்டாங்க. இன்னும் அந்த சென்டரில் உள்ள பாலத்தை நகர்த்திட்டு மட்டும் அதுக்குண்டானதை போடணும். இப்போ அதுக்கு வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து நடு ஆற்று அந்த கப்பல்கள் போட்டுகள் கடந்து வர அந்த ஆற்றுவாயில் ஒரு வேலை ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான வேலை. வாங்க அது எங்கே வந்து என்ன வேலை ஓடுது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்னும் பாக்கி இருக்கிற அந்த ரெண்டு கேடர் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு கேடர் அங்கே வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒர்க்கர்ஸ்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க, வேலை ஆரம்பிக்கிறாங்க. சரி, என்ன வேலை நடக்குன்னு நம்ம சென்ட்ரு பிரிட்ஜில் போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தான் வந்து அந்த அந்த சென்ட்ரு பிரிட்ஜ் வந்து இங்கே இருந்துச்சு, அந்த வெர்டிக்கல் பிரிட்ஜு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போயிட்டு இந்த பக்கம் ஃபுல்லாக கேடர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே மண்டோர் சைடு நான் முன்னும் வீடியோவில் போட்டிருப்பேன். மண்டோர் சைடெலாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க சோதனை ஓட்டயமானது வந்து நம்ம இந்த பாம்பன் சைடு பார்க்கல, மண்டோர் சைடு தான் பார்த்துருக்காங்க. அது என்ன இதை வச்சு பார்த்தாங்க, எந்த அளவுக்கு வெயிட் அவங்க அதில் அந்த பாலத்தில் ஓட்டி சோதனை ஓட்டம் பார்த்தாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்ம இப்போ இந்த இடத்துக்கு வந்ததை விட இன்னுமே நம்ம வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு போய் அந்த கட்டடம் இருக்கிறது, அந்த தூக்கு பாலம் இருக்கிற ஏரியா போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து காற்று அதிகமாக இருக்கும், அதனால் வந்து விசைப்படகுகளுக்கு வந்து அனுமதி டோக்கன் கிடையாது அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ காற்றே இல்லை பாருங்கள். ஆனால் விசைப்படகுகள் உள்ள அப்படியே தான் இருக்குது, கடலுக்கு போகலை. எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள் கடல்.
சரி, நமக்கு இது மேட்ரு இல்லை, இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி காமிச்சேன். சரி, நம்ம அங்கிட்டு போயிட்டு பாலம் என்ன நிலைமையில் இருக்குது, எந்த அளவுக்கு வேலை ஓடி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் அப்படி அங்கிட்டு போகலாம். சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த வெர்டிக்கல் பாலம். முன்ன இருந்த பாலம் இங்கே இருக்குது. அந்த பழைய பாலம் நீங்கள் பார்த்துருப்பீங்க காலகாலமாக. கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து இந்த பாலம் வந்து நல்ல யூஸில் இருந்துச்சு. இது வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டின பாலம் இந்த பாலம். இந்த பாலத்தில் கடைசியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து இந்த இது இந்த பாலம் வந்து ரொம்ப கரை பிடிச்சி துருப்பிடிச்சி இத்து போச்சு. அதனால ட்ரெயின் ஓடுறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறு இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஒரு நாள் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு அபாய ஒலி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் சென்சார் வச்சுருப்பாங்க. அதாவது இத்தனைக்கும் பாருங்கள், அந்த ட்ரெயின் வந்து வெறும் பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். இந்த பழைய பாலத்தில், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பழைய பாலத்தில் பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கும் போதே வந்து அந்த பாலம் வந்து ரொம்ப செயலிழந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சென்சார் மூலியமாக ஒரு அபாய இந்த மாதிரி தான் ஒரு சத்தம் ஒன்று கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட அன்னையிலேருந்து நிறுத்திட்டாங்க. இப்போ நிறுத்தி நாலு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட அரசில் தான் மறுபடியும் வந்து இந்த புதுசாக இந்த பாலம் போடுறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இப்போ இது நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சு போச்சு. இந்த பக்கத்தில் இருக்க கட்டடம் பார்த்தீங்களா, அந்த கட்டடத்துக்கு நான் தான் ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணேன். எனக்குமே இன்னும் பெயிண்டிங்கில் ஒரு ரெண்டு மாதம் வேலை இருக்குது. அந்த கட்டடம், அந்த கீழே உள்ள தூணு, இந்த பெரிய தூணு, இதுகளுக்கு எல்லாமே பெயிண்டிங் பண்ண வேண்டியிருக்கு, ரீபெயிண்டிங். இப்போ இந்த பாலத்தில் பாருங்கள், நடுவில் கப்பல்கள் கடந்து போகிற ஏரியாவில் வந்து ஒரு கிரேன் பார்ச்சு போட்டு ஒரு கிரேன் போட்டு தூண் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த தூண் எதுக்கு அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலமானது அங்கேருந்து அந்த இது வழியாக அந்த தூணு பக்கத்தில் பக்கத்தில் தூணு இருக்கிறதுனால அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல எவ்வளோ கேப்பு பாருங்கள், இவ்வளோ கேப்பில் வந்து இந்த தூணை கொண்டு போக முடியாது. அதனால செப்பரேட்டாக நடுவில் ஒரு தூண் ஒன்று போடுறாங்க. இந்த தூணை போட்டு அதை அப்படியே கொண்டு வந்து இந்த இந்த வெர்டிக்கல் பாலத்தை வந்து இங்கே கொண்டு வந்து இந்த தூணோட சப்போர்ட்டில் அந்த தூணுக்கும் அந்த அங்கிட்டு உள்ள தூணுக்கும் இங்கிட்டு உள்ள தூணுக்கும் நடுவில் வச்சுருவாங்க. வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்ப்பாங்க. அதுக்காண்டி தான் அந்த தூண் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அமைச்சதுக்கு அப்புறம் அவங்க இந்த கிரேனோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தூணை வந்து அகற்றிடுவாங்க, எடுத்துருவாங்க. இப்போ வரைக்கும் சும்மா செப்பரேட்டாக தான் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இதில் மேலே பாருங்கள், அந்த மேலே லாஸ்ட்டில் வந்து ரெண்டு வீல் மாதிரி இருக்கும். அதுதான் வீஞ்சு ட்ரம்மு. அந்த ட்ரம்மில் தான் ரோப்பு இருக்கும். அந்த ரோப்பு மூலியமாக தான் இந்த பாலம் வந்து நேராக அப்படியே வெற்றிகளாக மேலே வாக்க கிளம்பும். இந்த பாலம் சைடாக திறக்கும் ரெண்டு சைடும். ஆனால் இந்த பாலம் வந்து நேராக வெற்றிகளாக கிளம்பும். அதுக்காண்டி தான் அப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு சைடுமே அது இருக்கிறத பார்க்கலாம் நீங்கள். மொத்தம் ரெண்டு ரெண்டு நாலு ரீல் இருக்கும். ஹெவியான ரோப்பு. இது எப்படி மேலே கிளம்புது, இதுக்குண்டான சுவிட்சு ஆப்ரேட்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அந்த கட்டடத்தில் தான் இருக்குது. நான் அதை பற்றின வீடியோலாம் முன்னே போட்டிருந்தேன். ஆனால் ஃபுல் டீட்டெயில் எங்களால் காமிக்க முடியாது, ஏதோ காமிச்சிருந்தேன், அவ்வளோதான்.
அதில் வந்து அதுக்குண்டான ரிமோட்டு, பவர் ரூம்பு எல்லாமே இந்த கட்டடத்தில் இருக்குது. இங்கேருந்து தான் வந்து இந்த பாலத்தை இயக்குவாங்க, கிளப்புவாங்க மேலே. இந்தியாவிலேயே ஒரு சரியான ஒரு டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட ஒரு பாலம்னு சொல்லலாம், முதல் பாலம் அப்படின்னு. ஏன்னா வேற எங்கேயும் இந்த மாதிரி பாலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து இங்கிட்டு நான் இந்த சோதனை ஓட்டம் பற்றி சொல்ல வந்தேன் பார்த்தீங்களா. இந்த சோதனை ஓட்டம் என்னென்னா, ஒரு நூற்றி பத்து நூற்றி பத்து எடை உள்ள ரெண்டு இன்ஜின் ரெண்டு இன்ஜினை வச்சு சோதனை ஓட்டம் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட மொத்தம் வந்து இரநூத்தி இருபது டன் வெயிட் உள்ளது. அதை வச்சு தான் இந்த சைடு மண்டபத்து சைட்லேருந்து கொண்டு வந்து இங்கே வர கொண்டு வந்துட்டு ட்ரெயினை கொண்டு வந்துட்டு திருப்பி கொண்டு போனாங்க. அது டெல்லியிலேருந்து இப்போ போன வாரம் வந்து ஒரு பெரிய அதிகாரி ஒரு வந்திருந்தார். அவர் வந்து தான் அந்த சோதனை ஓட்டத்தை நிறைவேற்றி போனார். நீங்கள் வந்து செய்தித்தாள்கள்லையும் டிவிகள்லையும் பார்த்துருக்கலாம், டிவி நியூஸ்கள்லையும். அதான் உண்மை. அப்புறம் இது வந்து எப்போ திறக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியும் அடுத்த வருஷம் ஆயிரும். இந்த நிதி ஆண்டுக்குள்ளே திறக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. நிதி ஆண்டு அப்படிங்கிறது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இப்போ போன பாலம் வந்து நான் சொன்னேன் நூற்றி இருபது, இந்த இந்த பாலம் வந்து நூற்றி இருபது வருஷத்துக்கிட்ட அதோட செயல்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னு. இப்போ போட்டிருக்க பாலமுமே பாருங்கள், அவங்களுமே வந்து நூறு நூறு வருஷம் கேரண்டியில் தான் போட்டிருக்காங்க. அதாவது இந்த ஒவ்வொரு தூண்களையும் பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன தூண்கள்லாம் இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு தூணுமே வந்து நூறு அடிக்கிட்ட கீழே இறக்கியிருக்காங்க தரையில். பேஸ்மெண்ட் வந்து ஒரு நூறு அடிக்கிட்ட அந்த பைப்பை இறக்கியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு அடி ரவுண்டு உள்ள ஒரு ஒவ்வொரு உரலுமே அந்த நாலு அடி இருக்கும் அந்த ஒவ்வொரு தூணும் சுற்று. அதை வந்து ஒவ்வொரு தூணையுமே வந்து நூறு அடி உள்ளே இறக்கியிருக்காங்க. ஒரு தூணுக்கு மொத்தம் மூணு பில்லர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பில்லரும் நூறு அடி, நூறு தூண். இதில் மொத்த தூண்கள் எத்தனை இருக்குன்னா நூற்றி ரெண்டு தூண் இருக்குது. அதாவது மண்டபத்தில் ஆரம்பித்து இங்கே வர நூற்றி ரெண்டு தூண் இருக்குது. அப்ரோச்மெண்ட்டாக சொல்கிறேன், நூற்றி ரெண்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதில் நம்பரு கிடந்த வச்சு பார்த்தேன். என்னோடய வேலையானது இந்த அந்த சைடு உள்ள இந்த எழுபத்தி ஏழு, இந்த எழுபத்தி எட்டு, இதில் இருந்து அப்படியே என்னோடய வேலை ஆரம்பிக்கும். நான் அப்படி தான் வேலை பார்த்தேன் முன்ன. அப்படியே நல்லா பார்த்துக்கிறேங்க. ஆனால் முந்தின வருஷம் நடந்த வேலையை விட இப்போ போன வருஷம் லாஸ்ட்டில், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த வேலை ரொம்ப ஸ்பீடாகவே இருந்து என்னமோ ஆட்சி மாறிடும் அப்படிங்கிற ஒரு காரணமோ என்னமோ தெரியல. அதாவது போன வருஷமே வந்து பதினோராம் மாதத்துலேயே திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் திறக்கலை.
இப்போ ஆட்சி மறுபடியும் அதே ஆட்சி தான் வந்திருக்கு. இப்போ அதனால் வேலை வந்து ரொம்ப ஸ்பீடாகவே நடக்குது. ரொம்ப ஸ்பீடானா ரொம்ப ஸ்பீடாக நடக்குது வேலை. ஏன்னா போன வருடங்கள் மாதிரி இந்த வருஷம் வந்து அதிகமான காற்று அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இம்சைகள் கொடுக்கல. அதிகமான காற்று அதிகமான நீரோட்டம் இருந்துச்சுன்னா வந்து இவங்களுக்கு கொஞ்சம் வேலை நடக்கிறது கொஞ்சம் மந்தமாகும். அப்படி எதுவும் நடக்கலை. அதனால் வேலை ரொம்ப ஸ்பீடாகவே நடந்துருச்சு. சரி, கூடிய சீக்கிரத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வெர்டிக்கல் பிரிட்ஜு நம்ம ஊரில் பாம்பனில் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இது செயல்பாட்டுக்கு வந்தால் மக்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் வெளி இங்கேருந்து பாம்பன்ல இருந்து வந்து கோயம்புத்தூர், சென்னை மற்ற ஏரியாக்களுக்கு வந்து பெருநகரங்களுக்கு போக முடியலை. ஏன் இந்த மதுரைக்கே கூட டெய்லி வந்து ரெண்டு ட்ரெயின் மூணு ட்ரெயின் மூணு ட்ரெயின் வர விட்டாங்க. அப்புறம் ரெண்டு ட்ரெயின் ஆக்குனாங்க. அதுவும் இல்லை. பக்கத்தில் வணிகத்துக்கு மதுரைக்கு போகிற மக்களுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. இந்த பாலம் கம்ப்ளீட்டாக திறந்து பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்தில் மக்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, எனக்கு தெரிஞ்ச தகவலை ஏதாவது அரைகுறையாக சொல்லியிருக்கேன். கமெண்டில் யாரும் கழுவி ஊற்றாதீங்க. நான் இன்னும் டீட்டெயில் நிறையா தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த அப்டேட்டில் என்ன வேலை ஓடுது, எப்போ திறப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிவிக்கிறேன். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. உங்கள் கமெண்டுகளை சொல்லுங்கள், ஆனால் கழுவி ஊற்றாமல் சொல்லுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.